என் தங்கமே, இப்பொழுது மனமென்னும் கோட்டையில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு வேண்டுதலை நீ என்னிடம் மட்டுமே வைத்து சென்றாய். அந்த வேண்டுதல் ஞாபகம் இருக்கிறதா என் பிள்ளையே? அந்த வேண்டுதல் நடக்குமா நடக்காதா என்று ஒரு கட்டத்தில் என்னிடம் கேட்டு, நடக்குமோ நடக்காதோ, நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி என்று ஒரு நிலைக்கு வந்து இப்பொழுது அந்த வேண்டுதலே மறந்துவிட்ட நிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த வேண்டுதலே, அந்த பிரார்த்தனையே நான் பச்சை சிக்னலோடு உனக்கு நடக்கும் என்று நம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்குத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். மனமென்னும் என் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்குமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. இதையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. அப்போது நான் கேட்கும்போது தராமல் காலம் கடந்து விட்ட பிறகு தருகிறீர்களே அப்பா என்று சொல்கிறாய். நீ சொல்வதும் நியாயம்தான். காலமும் நேரமும் யாருக்காகவும் நிற்கப் போவதே கிடையாது. ஓடுகின்ற காலத்தை நினைத்து, ஓடுகின்ற கடிகாரத்தை நினைத்து நாம் வருத்தங்கள் மட்டுமே பட்டு கொண்டிருந்தால் மனதில் வருத்தங்கள் மட்டுமே இருந்து கொண்டு இருக்கும் என்று நீ சொல்கிறாய். நீ சொல்வதும் உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி நீ ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் யோசிக்க மறந்தும் விட்டாய், மறுத்தும் விட்டாய். நான் கொடுக்கின்ற இந்த நேரம்தானே உனக்கு நல்ல நேரம். அப்பொழுதே கேட்டேனே என்று இப்பொழுது கேட்கலாம். என் தங்கமே, அப்பொழுது நான் உன்னிடம் அதை கொடுத்திருந்தால் அது உனக்கு நிலையானதாகவோ நிரந்தரமானதாகவோ இல்லாமல் இருந்திருக்கலாம். நான் தான் உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லி இருக்கின்றேனே, எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று. அதன் பிறகும் என் அச்சாணி கொண்டும் அங்கு உனக்கான விஷயத்தை எழுதி கொண்டு இருக்கும் பொழுது மறந்து விட்டாயா, இல்லை என்னை கண்டும் காணாமலும் சென்று விடுகிறாய். வெற்றி என்ன வாய்ப்பு உனக்காகவே தேடி வந்து கொண்டு இருக்கும் பொழுது உன் மனதில் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நம்பிக்கை என்ன வடிவில் இந்த சாயப்பன் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். விட்டு விட்டு சென்றவர்களையும் விலகிவிட்டு சென்றவர்களை பற்றியும் வெறுத்து விட்டு போனவர்களை பற்றியும் உன் மனதில் கலக்கத்தை வளர்த்து கொள்ளாதே. கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க நானாக இருக்கும் பொழுது என் கண் முன்னே வந்து மீண்டும் மீண்டும் அழுது கொண்டு இருக்காது. என் பிள்ளையே, நான் தருவேன் என்று சொன்ன சொல்லிலிருந்தும் சொன்ன வாக்கிலிருந்தும் மீறப் போவதே இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதன் பிறகும் சில சண்டைகளும் சச்சரவுகளும் உன்னை ஆட்கொண்டு இருப்பதை என்னால் உணர முடிகிறது. அதுதான் வாழ்க்கையாக மாறிவிடுமோ என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. இந்த வலையின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ளத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் முதலில் என்ன நடக்க வேண்டுமோ அதை தெளிவாக்கிக் கொள். அது நடந்தால் இங்கு நன்றாக இருக்கும், இது நடந்தால் அங்கு நன்றாக இருக்கும் என்று நீ நேரத்திற்கு ஏற்றாற்போல் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இருக்காதே. எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, உன்னை ஒவ்வொரு செயலிலும் உனக்கு வெற்றி பாதையை அமைத்து கொடுத்து உனக்கு நம்பிக்கையை மட்டுமல்ல உன்னால் முடியும் என்ற விஷயத்தையும் செய்து காட்டுவதற்காகத்தான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். நீயோ நினைத்தது ஒன்று, நடப்பது ஒன்று, நடக்கப் போவது ஒன்று என்றெல்லாம் மனம் குழப்பத்தோடு இருக்கின்றாய். எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தானே, நேற்று நடந்தது தானே இன்று நடக்கப் போகிறது என்று நீ சிந்திக்காதே. நான் தான் உன்னிடத்தில் என்ன சொல்லி இருக்கிறேன்? உன் கண்களை மூடி இந்த அப்பனை பிரார்த்தனை செய்து பார். உன் வாழ்க்கை மனமென்னும் மாற்றத்தை நீ உணரத்தான் போகிறாய் என்று. அதன் பிறகும் இதற்காக பிள்ளையே எதை எதையோ தேவையில்லாத எண்ணங்களோடு உன் மனபாரத்தை நீயே தூக்கி சுமந்து கொண்டு இருக்கின்றாய். நீ உன் சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு என்னிடம் ஒப்படைத்து விடு. அப்பா, இனி என்னால் முடியாது என்று என்னிடம் சொல்லிவிடு. உன் பாரத்தை சுமப்பதோடு மட்டுமல்லாமல் உன் கருமை வினையிலிருந்தும் உன் விதையின் தாக்கத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னை வெற்றி நடை போட்டு உன்னை வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல ஏன் இப்படியாக நான் மாறி இருக்கும் பொழுது ஏன் தங்க பிள்ளையே கலங்கி விடுவேனோ வீழ்ந்து விடுவேனோ என்றெல்லாம் யோசிக்கிறாய். நீ வீழ்ந்து விடும் அளவிற்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. உன் பாதத்தின் அடியில் என் கரங்கள் இருப்பது இன்னுமா நீ உணராமல் இருக்கின்றாய். நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ என்னை வழிவந்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா என இல்லை. ஒவ்வொரு நிலையையும் உன்னை காப்பாற்ற காப்பாற்ற மீண்டும் மீண்டும் ஓடோடி வந்து இருக்கும் பொழுது எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் என் சாய்தேவன் எனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கின்றான் என்ற எண்ணத்தை மட்டும் நான் உனக்கு நிலையாக வைத்து கொள்வதற்காக வந்து இருக்கின்றேன். என் மீது மாறா நம்பிக்கை கொள்ளும் போதுதான் உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். அப்படிப்பட்ட நிலைமையைத்தான் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க வந்து இருக்கும் பொழுது நீ மனம் என்னும் கோட்டையில் சிதைந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தாண்டி யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நான் அவர்களை விட போவதும் கிடையாது, அவர்களை பழிவாங்கப் போவதும் கிடையாது என்று நினைத்து கொள்கிறாய். இப்பொழுதும் உனக்கு குழப்பந்தான். விடாமல் எப்படி நான் அவர்களை பழிவாங்காமல் இருக்க முடியும் என்று தான் நீ சிந்திக்கிறாய். என் பிள்ளையே, அவர்களை நல்வழிப்படுத்தி உன் கூடவே உனக்கான விஷயத்தில் அமைதிப்படுத்திக் கொள்வதற்குத்தான் நான் அப்படி சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நீ சிந்தனைகளை சிதறிக்கொண்டு சில விஷயங்களை செய்வதால் தான் உன் மனம் பதற்றமடைந்து கொண்டு இருக்கிறது. நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு இப்பொழுது என்னாகி கொண்டு இருக்கிறது. மாறாக ஒன்றுமே நடக்கவில்லை. நடக்காத ஒரு விஷயத்திற்கு ஏன் இவ்வளவு சஞ்சலத்தை கூட்டிக் கொண்டு இருக்கின்றாய்? நடக்காத ஒரு விஷயத்திற்கு ஏன் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிக் கொண்டு இருக்கின்றாய்? நான் உன்னை வழிநடத்தி உனக்கு முன்னால் நான் வகுத்த பாதையில் நீ நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். என் தங்கமே, உன் மனதிற்குள்ளே வருகின்ற வழியை எல்லாம் நான் இங்கு உனக்கு உணர்த்தி விட்டேன். இனி அந்த வழி உனக்கானது இல்லை. உன் மனதிற்குள் என்ன வேதனையும் சோதனையும் அனுபவித்துக் கொண்டிருந்தாயோ அத்தனையும் தாண்டி உன் வெற்றிக்கான தேடலில் நீ வெற்றி பெற்றுவிட்டாய் என்பதற்காகத்தான் உன்னிடம் சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். நீ எடுத்து எடுத்து வைக்கின்ற அடியில் அர்த்தத்தை தான் காணப்போகிறாய். சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து விட்டாய். இனி கவலைப்படாதே. உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு இந்த சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நடக்குமோ நடக்காதா என்ற கவலைகள் எல்லாம் வேண்டாம். நடக்கும் என்பதை நிலைநிறுத்தி கொள்ள நான் வந்து இருக்கும் பொழுது உன்னை எப்படி தங்கமே மற்றவர்கள் அவமதிப்பதற்கு நான் பார்த்து கொண்டு இருப்பேன் என்று நினைக்கின்றாய். எல்லாம் சில காலங்கள்தான். அத்தனையும் மாறி உனக்கு வசந்த காலத்தை தருவதற்கு வந்திருக்கின்றது. இந்த கோடை காலத்தை நினைத்து வருத்தப்படாதே. வாழ்க்கை வெறுமையாகி விட்டது என்பதைத்தான் அப்படி சொல்கிறேன். வெறுமை என்பது உன் மனதிற்குள் தோன்றும் எண்ணல்தான். என் தங்கமே, அந்த எண்ணத்தில் இந்த அப்பனை நீ உறுதியாக கரம் பற்றிக்கொள். உனக்கு வேண்டியது ஒன்று உன்னை தேடி தானாகத்தான் வரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.